நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆவடி காவல் ஆணையரகத்திற்கு மாநில எஸ் சி எஸ் டி ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பரப்புரையின் போது தமிழக முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதியை சண்டாளன் என்ற சொல்லை பயன்படுத்தி இழிவுபடுத்தும் வகையில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் பாடல் பாடியிருந்தார். இது பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் இதன் விளைவாக சாட்டை துரைமுருகன் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு அவர் ஜாமீனிலும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழக எஸ் சி எஸ் டி ஆணையம் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் சண்டாளன் என்ற சொல் அரசியல் மேடைகளில் பயன்படுத்தப்படுகிறது, அதனால் அந்த வார்த்தையை இழிவுபடுத்தும் நோக்கத்திலேயோ அல்லது நகைச்சுவைக்காகவோ அரசியல் மேடைகளில் பயன்படுத்தக்கூடாது என தெரிவித்திருந்தார்கள். மேலும் சண்டாளன் என்ற சொல்லை பயன்படுத்துபவர்கள் மீது எஸ் சி எஸ் டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பரிந்துரையும் செய்திருந்தார்கள். இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சாட்டை துரைமுருகனை கைது செய்யப்பட்டதை விமர்சித்து, நானும் அதே வார்த்தையை சொல்கிறேன், முடிந்தால் என்னை கைது செய்து பாருங்கள் என கூறி சண்டாளன் என்ற சொல்லை பயன்படுத்தி அதே பாடலை மேடையில் சீமான் பாடியிருந்தார். இதற்கு சீமான் மீது கடும் கண்டனம் எழுந்தது. மேலும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக நிர்வாகிகள் எஸ் பி அலுவலகம் உட்பட பல இடங்களில் புகாரும் கொடுத்தார்கள். மேற்கொண்டு நீதிமன்றங்களிலும் வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வகையில் திமுக நிர்வாகியான அஜேஷ் என்பவர் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பட்டாபிராம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். ஆனால் இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை அடுத்த கட்டமாக மாநில எஸ் சி எஸ் டி ஆணையத்தின் உதவியை நாடினார். இதனைத் தொடர்ந்து சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக சீமான் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி ஆவடி காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட பட்டாபிராம் காவல் நிலையத்திற்கு எஸ் சி எஸ் டி ஆணையம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரான சீமான் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.